பொங்கலுக்கு இப்போ அரிசி 5 கிலோ அரிசி,
பயறு 5 கிலோ. 1.5 கிலோ பருப்பு, பாசி பருப்பு.
1.5 கிலோ பாசி பருப்பு.
ஆமாம்.
தண்ணி நல்லா கொதிச்சோன்னே உள்ளே போட்டுருங்களா?
ஆ. பொங்கலுக்கு.
ஆ, உப்பு தேவையான அளவா?
ஆமாம்.
ஓகே.
கொட்டிட்டு அரைச்சி கொடுத்தான். நான் குடும்பத்து வந்து வீட்டுல ரெண்டும் கொழுப்பு அது.
இஞ்சி எவ்வளோ? 100 கிராமுங்களா?
ஆ, இஞ்சி 100 கிராம், கடுகு 50 கிராம்,
மிளகு
மிளகு 50 கிராம், மிளகு பொங்கலுக்கு 50 கிராம், சீரகம் 50.
தேவையான அளவு. சீரகம் 50 கிராம். நாங்கள் எடுத்துட்டு போமா.
எடுத்துக்கிட்டு போயிட்டு கொண்டு அப்புறம் எடுத்துக்குவோம். பொரிச்சு போட்டு போடு.
முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு வந்து 100 கிராம்.
முந்திரி பருப்பு
நீங்கள் வேணால் இன்னும் 200 கிராம் கூட போட்டுக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும். முந்திரி பருப்பு போட போட நல்லா பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதான் எல்லாம் போட்டாச்சு.
சீரகம் கொஞ்சம் போடுவோமா?
போடு, போட்டால் நல்லா தானே இருக்கும். போதும் சீரகம்.
எண்ணெய் போட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம் தாளிக்கிறதுக்கு.
சீரகம்
சீரகம் 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறோம்.
ஆ
லைட்டாக கிண்டி விட்டு தாளிக்கும் போது மட்டும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும்.
ஆ
ரொம்பனா ரொம்ப கறி போயிடும். அப்படியே பொங்கல் ரெடியான பொங்கல் மேலே அப்படியே தாளித்து எடுத்து போடுறோம்.
தாளித்து இறக்கி ஊற்றியாச்சு.
சாம்பார் கொண்டு வா. இந்தாம்மா. சீரகம் இருக்காங்க, சீரகம் தேய்ச்சி போடும்.
சாம்பார் பொங்கல் இல்லையக்கா, சமயக்காரிடி.
சாம்பார்ல தேய்ச்சி போடும். இங்க போடு. இங்க எனக்கு தெரிஞ்சது சரி. அமிர்தல போட்டுச்சு, அது நினைவா சரி. சீரகம் தான் இருக்கு. கொண்டு வந்துட வர.
அதுக்கு மேலே கொஞ்சம் நெய், 1/4 லிட்டர் நெய் ஊற்றிக்கிறோம்.
இருக்கா வரேன்.
அரை லிட்டர் இருக்கு.
அடி பிரியாமணி சிரிக்கி என்னடி பேசாம போற?
ஊற்று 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 எல்லாத்தையும்.
நீ சொல்லு.
பொங்கல் ரெடி.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கல் நீங்கள் பொங்கலுக்கு எவ்வளோ பேர் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
பண்ணுங்க.